எம்பெருமான் ஆப்த பந்துக்களே, ராமானுஜன் வரலாற்று மகிமையின் தொடர்ச்சி. பெரியநம்பிக்கு அந்த இளைஞரின் தேஜசான முகத்தை பார்த்த உடல் வித்தியாசமான உணர்வெல்லாம் ஏற்பட்டது. ராமானுஜர் அந்த பெரியவரை கவனித்தார். யார் இவர்? என் மனதில் கேள்விகள் வந்தது. அருகில் வந்தார். தாங்கள் யார் என நான் பெரிய நம்பி ஆள வந்தார் என்னை அனுப்பி வைத்தார் என்றார். ஆள வந்தாரா அனுப்பப்பட்டாரா? ஆச்சரிய மிகுதியால் ராமானுஜர், அப்படியா, அந்த மகானுபாவனுக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்து எப்படி இருக்க என்று கேட்டார். தற்போது சுவாமிகள் தங்களை அழைத்து வர சொன்னார் என்று பணிவோடு கூற அவரும் புறப்பட்ட போது உடல்நலம் பரவாயில்லை என்ற நம்பியிடம் தங்கள் தாங்கள் காஞ்சிபுரத்துக்கு வந்த காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்க, அதற்கு ஐயனே, தங்களுக்கு தங்களை அழைத்து வரும்படி ஆச்சாரியர் எனக்கு உத்தரவிட்டார், அதை நிறைவேற்ற நான் வந்தேன் என்றதும் ராமானுஜர் மகிழ்ச்சி எல்லை கடந்து கைகால்கள் விரைத்தன. என்ன செய் என்ன சொல்கிறீர்கள்? அந்த மகாபிரபு என்னை சந்திக்க வேண்டும் என்றார்களா? நான் பிறவிப்பனை அடைந்தேன், அவர்களே என்னை சந்திக்க விரும்புகிறார்கள் என்றால் இதற்கு மேல் ராமானுஜரால் பேச முடியவில்லை. வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கிவிட்டன. ஐயனே, சற்று பொறுத்திருங்கள், நான் பேரருளாளனை வரதராஜனிடம் அபிஷேகத்திற்கு தீர்த்தத்தை சமர்ப்பித்துட்டு வந்துவிடுகிறேன் என்றவர் அவசர அவசரமாய் ஓடினார். மிக விரைவில் திரும்பி வந்த அவர், புறப்படுங்கள், ஆளவந்தார் பெருமாளை காண செல்லலாம் என்றார். நம்பிக்கை ஆச்சரியம். ராமானுஜரே, தாங்கள் வீட்டுக்கு கூட செல்லவில்லை, இங்கிருந்து ஸ்ரீரங்கம் சென்று திரும்ப பத்து நாட்கள் ஆகுமே, வீட்டில் தர மாட்டார்களா? இல்லத்தை யார் கவனிப்பார்கள்? அவர்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துவிட்டு வாருங்கள் என்றார் நம்பி. இதற்கிடையே ஒரு துயர சம்பவம் ராமானுஜர் இத்தலத்தில் நிகழ்ந்திருந்தது ஆகும். ராமானுஜர் அன்னை காந்திமதி அம்மையார் பரமபதம் சேர்ந்து விட்டார். ராமானுஜர் இதற்காக வருத்தப்பட்டு மிகவும் சோர்ந்து போயிருந்தார். அன்னையின் பிரிவை எந்த குழந்தைதான் தாங்கும்? என்னதான் திருமணமாகியிருந்தாலும் தாய்க்கு பின்தான் தாரம். அவளோடு வாழ்ந்தாலும் பெற்றவளின் பிரிவை மட்டும் ஒரு ஆண்மகனால் தாங்க முடியவில்லை. தந்தையின் பிரிவை விட தாயின் பிரிவு ஒரு ஆண்மகனுக்கு காலம் முழுவதும் துன்பரச் செய்கிறது. தஞ்சம்பாள் மட்டுமே வீட்டில் தனித்திருந்தார். எனினும் ராமானுஜர் அதை பொருட்படுத்தவில்லை.
நம்பிகளே, மனிதனாய் பிறந்தவன் பரமனை பணிய வேண்டும், அவனது அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். இதை முதலாவதாக முடித்துவிட்டு அடுத்ததை இல்ல பிரச்சனையை கவனிக்கலாம் என்றார். எனவே உடனே நாம் புறப்படுவோம் என்றார். அவர்கள் இருவரும் திருச்சி நோக்கி புறப்பட்டனர். செல்லும் வழியில் ஆங்காங்கே பிக்ஷை வாங்கி சாப்பிட எங்காவது படுத்து உறங்கிவிட்டு நடப்பயணத்தை தொடர்ந்தார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து காவேரி கரையில் ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்ட ஸ்ரீரங்கம் சென்றடைய நான்கு நாட்கள் பிடித்தது. அப்போதெல்லாம் ஸ்ரீரங்கம் செல்ல பாலம் ஏது? காவிரியை பரிசலில் கடந்து ஸ்ரீரங்கத்தை அடைந்து திருமணத்துக்கு சென்றனர். திருமணத்தின் வாசலில் பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அனைவரும் முகத்தில் சோகம் சோகம் கப்பியிருந்தது. பெரிய நம்பிக்கை வயி வயிற்றையே புரட்டியது. ஏதோ விபரீதம் நடந்து விட்டதோ? அப்படியானால் ஆளவந்தார் அவர் நினைத்தது சரியானதான், சரிதான். ஆளவந்தார் ரங்கநாதம் இருப்பிடத்தில் நிரந்தரமாய் துயில்கொலை சென்று விட்டார் சுவாமி. என்னது, இந்த பாவி வருவதற்குள் கூட காத்திருக்காமல் போய்விட்டார்களே. ஐயோ, இனி தங்களை எங்கே காண்பேன் என்று பா பாதங்களில் விழுந்து கண்ணீரால் நீராட்டினார். ஆளவந்தாரை பார்க்க வேண்டுமென ஆர்வத்துடன் ஓடி வந்த ராமானுஜரை திக்பிரமை பிடித்து வர போ போனார். சுவாமி, இதை காரணமா இதை காணவா நான் அவசர அவசரமாக இங்கு வந்து சேர்ந்தேன். ரங்கநாதா, இது என்ன கொடுமை? என் சுவாமியை என்னிடம் வந்து பிரித்து விட்டாயே. கொடுமை செய்து உன்னை சேவிக்காமலே ஊரை திரு ஊரில் திரும்புவேன் என்றவராக மயங்கி விழுந்து விட்டார். அழைத்து வந்தவர் மயங்கி கிடக்க ராமா சுதாரித்து கொண்ட பெரிய நம்பி அவருக்கு மயக்கம் தெரிவித்தார். பின்பு ஆளவந்தான் அருகில் சென்று ராமானுஜர் அவரது வலது கையில் வித்தியாசத்தை கண்டார். அங்குள்ள சீடர்களை அழைத்து, ஆச்சாரியன் கையை கவனித்தீர்களா? இவரது மூன்று பேர் மூன்று விரல்கள் மடங்கி இருக்கிறதே, அவருக்கு எப்போதுமே இப்படித்தான் இருக்குமா என்றார். சீடர்கள், இல்லை, சாதாரணமாகத்தான் அவர் கையிருக்கும், இப்போதுதான் விரல்கள் மடங்கிவிட்டன என்றார்கள். ராமானுஜர் ஆளவந்தாரின் முகத்தை வைத்து கண் வாங்காமல் கண் வாங்காமல் பார்த்தார். அழுது கொண்டிருந்தவர்கள் கூட அருகே நிறுத்திவிட்டு அவர் என்ன செய்யப் போகிறார் என கவனித்தார். மடமே நிசப்தமாக இருந்துவிட்டது. ஆளவந்தார் இறந்தவரை போன்றே தெரியவில்லை. அவர் முகம் பிரகாசமாக தெரிந்தது. ராமானுஜர் அந்த முகத்தை பார்த்து ஏதோ பேசிக்கொண்டிருந்த போல அனைவருக்கும் தென்பட்டது. அப்போது ராமானுஜர் சத்தமாக பேச ஆரம்பித்தார். அவர் பேச பேச ஒரு பேரதிசயம் அங்கு நிகழ்ந்தது. தொடர்ச்சி நாளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.